அனைவருக்கும் வணக்கம். இது வந்து திராவிட பூமிங்க, இது பெரியார் மண்ணுங்க, இங்க சமத்துவம் தாங்க, இங்க தீண்டாமையில சுத்தமா கிடையவே கிடையாதுங்க. நாங்களாம் யார் தெரியுமாங்க? நாங்க அந்த வம்சத்துல இருந்து வந்தவங்க, நாங்க இந்த வம்சத்துல இருந்து வந்தவங்க. நாங்களாம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இந்த தமிழர்கள்லாம் யாரும் நம்பல, இந்த தமிழர்கள்லாம் சுத்தமா நாதியத்து போயிருப்பாங்க அப்படின்னு பேசுவாங்க. யார் பேசுவாங்க? இந்த திராவிடம் திராவிடம்னு சொல்லிட்டு தமிழர்களை எப்படி வச்சிருப்பாங்கிறத நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. இன்னும் ஒரு 2 நிமிஷத்துல உங்களுக்கு சொல்றேன், அது ஒரு விளக்கமா நான் சொல்றேனே. அது மட்டும் இல்லாம இன்னொருத்தர் இருப்பாரு, என்ன செய்வாரு? ஆமக்கரியை பத்தி இப்ப ஒருத்தர் பேசுறாரு, ஒருத்தர் அரிசி கப்பலை பத்தி ஒருத்தர் பேசுறாரு. இவர் வந்து என்னமோ இருக்கல பெஸ்ட் பார்லிமெண்டியன் அப்படின்னு சொல்லி வந்து பட்டம் வாங்கினவராம். அவர் வந்து ஐயா ராஜீவ்காந்தி அவர்களே வந்து கையை பிடிச்சி நிப்பாட்டி வச்சு கேட்டவராம். அது போல சொல்லிட்டு எங்க அண்ணன் நம்மளாம் மதிக்கக்கூடிய அண்ணன் வைகோ வந்து ரொம்ப பெருமையா சொல்லுவாங்க. அவர்கிட்ட வந்து பல விஷயங்கள் கத்துக்கணும் அப்படின்னு சொல்லிலாம் பல விஷயங்கள் சொல்லுவாங்க. ஆனா நமக்கு வந்து அப்பையிலிருந்து மதிமுக காரர்கள் என் அண்ணன்கள் நிறைய பேர் அதுல இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே எனக்கு நல்லா பழக்கம். அண்ணன் வைகோ வரும்போது நானே வந்து இருந்திருக்கிறேன். ஆனா நாம் தமிழர் கட்சிக்காரனா அண்ணன் சீமானின் தம்பியா தான் இருந்திருக்கிறேனே தவிர ஒரு நாளும் அந்த என்னமோ தெரியல, அதை பார்த்தாலே நமக்கு ஒரு இது வரும்பாங்கல்ல, அது போல சம்பந்தமே இருக்காது. இந்த கவுண்டமணிக்கு செந்திலுக்கும் வர மாதிரியே அவரு விவசாயத்துக்குன்னு வருவாருங்க. விவசாய போராட்டம் தஞ்சாவூர்ல. அப்போ மதிமுக கொடி கட்டும் மேற்கொண்டு அந்த கொடி கட்டுறதுக்கெல்லாம் கூட உதவி செய்வேன். நான் இதுல உடச்சு சொல்றேனே, கட்டுறதுக்கு கூட உதவி செய்வேன். ஆனா அதுல வந்து என்னன்னா, என்னோட விவசாயம், என்னோட மக்கள், அதுக்காக வர ரைட்ரா. நமக்கு வந்து யாரு பொழைச்சா என்ன, வீடு வந்து காவலுக்கு வந்து சுத்தமா இருக்கணும், வீடுக்கு வந்து திருட்டு போய் வரக்கூடாது, அதானே. இருந்தாலும் பரவாயில்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவர் வந்தாருனாலும் நம்ம எதுவும் சொல்ல மாட்டோம். ஏன்னா அவருக்கு வந்து ஒரு அதுக்கு முன்னாடி எனக்கு சொல்லி கொடுத்தவங்களா என்ன சொல்லி கொடுத்தாங்க, அவர் வந்து நம்ம நாட்டுக்காக வந்து ரொம்ப பாடுபட்டவர் அப்படிலாம் வந்து ஒரு வகுப்பெல்லாம் எடுத்து வச்சிருந்தாங்க. நம்ம அதனால வந்து அவரை ரைட்டு அப்படின்னு சொல்லி அண்ணன் வைகோவை நம்ம வந்து மதிச்சுட்டு இருந்தோம். இது இன்னைக்கு உள்ள காலகட்டம் நம்ம பார்க்கும்போது நம்ம யார் யாரெல்லாம் நம்ம வந்து மதிச்சோமோ, யார் யாரெல்லாம் ரொம்ப அதிகமா வந்து நம்ம நேசிச்சோமோ, அண்ணன் திருமாவளவனா இருக்கலாம், அண்ணன் வைகோவா இருக்கலாம், அண்ணன் வேல்முருகனா இருக்கலாம், அவர்களோட நிலைப்பாடுகள்லாம் நம்ம பார்க்கும்போது இது இவர்களை விட அவர்களை நம்ம வந்து குறைச்சு பேச வேண்டாம். அதே சமயங்கள்ல இவர்களை விடங்கிறத கூட நான் வந்து அதுல வந்து எப்படின்னா சமப்படுத்த நான் விரும்பல. எல்லாரையும் விடவும் ஆக சிறந்த ஒரு மனிதனா, ஆக சிறந்த ஒரு தலைவனா, ஒரு அன்னை குணத்துல உள்ள ஒரு மனுஷனா வந்து யாரு இருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, என் அண்ணன் நம்ம அண்ணன் சீமான் தான், வேற யாரும் கிடையாதுங்க அந்த அளவுக்குலாம். இங்க கட்சியில நாம் தமிழர் கட்சியில இருந்து பல பேர் வெளியில போயிருக்கிறாங்க. பல பேர் ஒரு முக்கியமான அண்ணன்கிட்ட வந்து ஒரே இலையில வந்து சாப்பிட்டவங்க மேற்கொண்டு வெளியில போயிருக்கிறாங்க. ஆனா யாரையுமே அண்ணன் வந்து இது போல வந்து ஒரு யாரையுமே நினைச்சதே கிடையாது. சாதி பார்த்து எனக்கு ஓட்டு போட்டா அது தீட்டுடா அப்படின்னு சொல்றவங்க தான் அண்ணன் சீமான். ஆனா அங்க வந்து அண்ணன் மல்லை சத்யா வந்து பேசும்போது நான் பார்த்தேன். அதை வந்து வீடியோ நம்ம வந்து போடணுன்ற எண்ணமே இல்லை. ஆனா அதே சமயங்கள்ல ஒரு உழைப்பாளி ஒருத்தன் இருக்கிறான். அவன் வந்து ஒரு 32 ஆண்டுகளை வந்து அந்த கட்சியில உழைச்சங்க. அதுக்கப்புறம் தான் வந்து துரை வைகோ அந்த கட்சிக்குள்ள வாராருன்னு வந்து ஒரு 4 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்தப்ப நான் ஒரு பேட்டி கொடுத்தேன். அந்த பேட்டியில சொன்னேன், அவருக்கு எந்த பொறுப்பு கொடுக்கணும்னு நீங்க நினைச்சினாலும் அந்த பொறுப்பு உங்களுக்கு அதை விடவும் நான் ஒரு சிறந்த பொறுப்பான என்னோட துணை பொதுச் செயலாளர் பொறுப்பை கூட நான் வந்து அவர் கொடுக்க நான் தயாரா இருக்கிறேன் அப்படின்னு நான் சொன்னேன். அது நான் வெள்ளந்தித்தனமா தாங்க சொன்னேன். ஆனா வந்து அதுதாங்க இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா போயிடுச்சு அப்படின்னு சொல்லி அந்த உள்ளம் உடஞ்ச வந்து அழுதாரு. அது வந்து நமக்கு யார் அழுதாலும் நமக்கு வந்து ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கும். ஏன்னா நம்ம அழுவும் போது யாரும் கண்ணை துடைக்கிறதுக்கு யாருமே இல்லை. ஆனா யார் அழுதாலும் அண்ணன் சீமானும் சரி அந்த அளவுக்கு தான் எங்களெல்லாம் வளர்த்து வச்சிருக்கிறாரு. அப்போ அவர் நம்ம பார்க்கும்போது அவர் சொன்ன வார்த்தையில எனக்கு வந்து ரொம்ப உறுத்தி இன்னைக்கு இந்த வீடியோ நம்ம போகணும்னு நினைச்சது என்னதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பல பேர் சொல்லுவாங்க திமுகங்க, திமுகல இருந்து வந்த கட்சிகளுங்க, திராவிட கழகத்துல இருந்து வந்த கட்சிகளுங்க, அங்கெல்லாம் சாதி மதம்னா என்னன்னு தெரியாதுங்க, அங்கெல்லாம் ஏற்றத்தாழ்வுகளே கிடையாதுங்க அப்படின்னு சொல்லி அங்க வந்து வண்டி ஓட்டுவாங்க. ஆனா நமக்கு தெரியும், நம்மளும் அதுக்குள்ள இருந்து வந்தாலும் தானே நமக்கு தெரியும். ஆனா வண்டி வந்து பயங்கரமா உருட்டி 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 ஓட்டுவாங்க. ஒண்ணு பிளைட்டுன்னு சொல்லி பறந்தா பரவாயில்ல, மாட்டு வண்டி வாங்கி பறப்பாங்க. திடீர்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிப்பாட்டி வச்சுக்கிட்டு இல்லைங்க இது பிளைட்டுங்க, இது தண்ணிக்குள்ள போவோம்பாங்க. தண்ணிக்குள்ள போனா பிளைட் இல்லப்பான்னா ஒத்துக்க மாட்டாங்க. இல்லைங்க திராவிட பிளைட்டுங்க, தண்ணிக்குள்ள எல்லாம் போவோங்கம்பாங்க. நம்ம அதெல்லாம் பார்த்துட்டு இருந்த ஆட்களுக்கு அண்ணன் மல்லை சத்யா பேசும்போது எனக்கு வந்து ஒரு மாதிரி ஒரு வருத்தம் ஏற்பட்டது, ஒரு அழுத்தம் இருந்தது. அதுல என்ன வார்த்தை வந்து மிக ஒரு ரொம்ப நமக்கு வந்து ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்துச்சு அப்படின்னு பார்த்தா, அதுல சொல்றாரு பாருங்க, யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்கன்னா அந்த பேரை வந்து தெளிவா சொல்ல மாட்டேங்கிறாரு. 30 ஆண்டுகள் இருந்தாருன்னா 300 ஆண்டுகள் இருந்தாருன்னா நீயும் இவரு துரை வைகவும் ஒன்னா துரையும் ஒன்னா அப்படின்னு கேட்டாங்களா. இதுல வந்து நீ இந்த கட்சியை விட்டு இப்போ இந்த கட்சியில இருந்து ஒன்ட்டு இருந்து இந்த பொறுப்பை எடுத்தோம்னா அதே துணை பொதுச் செயலாளருக்கு இன்னொரு தாழ்த்தப்பட்டவர் தான் நான் கொண்டாந்து வைப்பேன்னா எங்கடா இருக்கு திராவிடம் அப்படின்னு சொல்லி கேட்கணும்னு தோணுது. நாம் தமிழ் கட்சிலாம் அப்படிலாம் சொல்லவே இல்லையே, அப்படிலாம் செய்ய மாட்டோமே. இங்க சாதி பார்த்து எனக்கு ஓட்டு போட்டா தீட்டுன்னு சொல்லி தானே எங்க அண்ணன் சீமானை வளர்த்துருக்கிறேன். அதுல போய் பக்கத்துல நாங்க பல பேருக்கு தெரியுமே, எங்கள்கிட்ட கேட்பாங்களே, நீங்க என்ன ஆளுங்க, ஏ சீமான் என்ன ஆளுங்க அப்படின்னு சொல்லி ஆரம்ப கட்டத்துல ஒருத்தநாடு பகுதியெல்லாம் கேட்கும்போது நாங்க எங்க அண்ணன் எப்படி சொல்லுவாரோ அதே போலலாம் பதில் சொல்லி அதே போல நாங்க பழகிட்டோம். இன்னைக்கு இந்த இடத்துல ஒரு சாதி, நான் இதுல வந்து சாதியை சொல்லக்கூடாதுன்னு இருக்கேன். இந்த இடத்துல ஒரு சாதி வந்து மாவட்ட செயலாளராக இருக்காருன்னா அங்க ஒரு வேட்பாளர் வந்து அந்த சாதிக்காரனா இருக்க மாட்டானே. நாம் தமிழ் கட்சியில அப்படிதான் நாங்க வச்சு நடத்திட்டு இருக்கிறோம். நீங்க எந்தெந்த குயவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மண்பானம் செய்கிறவர்களுக்கு, இந்த முடி திருத்தவர்களுக்கு, அதாவது அவங்க எங்களோட மருத்துவர்கள் அவர்கள்லாம், அவர்களுக்கெல்லாம் நீங்க வந்து புறக்கணிக்கப்பட்ட அத்தனை பேருக்கு வந்து சீமானம் வந்து இங்க சாதியை மறுப்புலாம் கிடையாதுங்க. இங்க அதாவது சாதியை தீண்டாமையில ஒழிக்கிறதுங்கிறதெல்லாம் கிடையாது. இங்க சாதியமே இருக்கக்கூடாது, இருக்கிறவன் எல்லாம் தமிழன் தான், தமிழனுக்கு சாதி கிடையாது, சாதி இருந்தா தமிழ் அத இனமே கிடையாது அப்படின்ற இடத்துல தான் நாங்களாம் நின்றுட்டு இருக்கிறோம். ஆனா நீங்க வந்து எந்த அளவு ஒரு இதா பேசிட்டு அங்க வந்து பாத்தீங்கன்னா எங்க பெரியார் சொல்லி கொடுத்துருக்காரு பாத்தீங்களா, தன் மகனுக்கு வந்து ஒரு பொறுப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்துட்டாராங்க. எடுத்ததுக்கு அப்புறம் துரோகிங்கிற பட்டத்தை இவர் கொடுக்குறாராம். அதாவது இன்னைக்கு இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சன் டிவில வந்து இவரு மல்லை சத்யா பேசுனதை நம்ம கேட்டோமே, அதுல சொல்றாரு, இவர் அழுதது வந்து நீலி கண்ணீர்னா நீங்க குடவாசல்ல அழுதீங்களே அது பேர் என்ன கண்ணீர்னு கேட்டாரு அவரு. ஒருத்தன் எவ்வளவு நாள் தான் பொறுத்த பொறுத்த பார்த்துட்டு இருப்பான் கேட்டாரு. அதுக்கு நம்ம வந்து உடனடியா வந்து அண்ணன் சத்யா வந்து இருக்கலே மிக சிறந்தவர், அண்ணன் வைகோ மட்டும் தான் வந்து அப்படின்லாம் நான் சொல்ல வரல. இது திராவிடம் அப்படின்னு முடிவு எடுத்துட்டோம்னாலே நம்ம வந்து ஒரு விஷம்னு முடிவு எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க, அந்த பாட்டில மேல இருக்கிறது என்ன கீழே இருக்கிறது என்ன முழுவதும் விஷம் தான். நீங்க திராவிடம் நாங்க வந்து சமூக நீதியெல்லாம் பேசிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து அதுல என்னதான் நீங்க வந்து நடிச்சீங்கனாலும் இங்க தமிழ் தேசியவாதிகள்னு இருக்கிற தமிழர்கள் மத்தியில யாருமே சரி, யாருமே எங்களை விடவும் இந்த உலகத்தில் சிறந்தவர்கள் இல்லை. அதுல நாங்க வந்து மிக தெளிவா இருக்கிறோம். அதனாலதான் சொல்றாங்க, இங்க வந்து உயர்த்தி தாழ்த்தி சொல்லல் பாவம்னு சொல்லலாம். இங்க வந்து இல்லைங்க, இங்க வந்து உங்களை தாழ்த்தி சொல்றது மட்டும் பாவம்னு சொல்லல, அது மட்டும் இல்லாம உயர்த்தி சொன்னாலும் பாவம்னு சொல்றான். அவனை தான் எங்க அண்ணன் வந்து சீமான் சொல்றாரு, இவன் தாண்டா சரியான ஒரு தமிழனுக்கான ஒரு ஆளுங்க அப்படின்றாரு. ஆனா நீங்க என்ன செய்றீங்க, இங்க ஒரு ஒரு சாதியை எடுத்து எடுத்து கொண்டு போனவர் கொண்டு போய் வச்சுக்கிட்டு பேசுறீங்க. இதே மதிமுக அழகு சுந்தரம்னு ஒருத்தர் இருந்தாருங்க. இதை பாக்குறவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், அதனால அதை கொஞ்சோண்டு அதையும் நான் சொல்றேன். அழகு சுந்தரம் வழக்கறிஞரா இருந்தாரு, மதுரைக்காரர், நம்ம மதுரை அவரு. நமக்கு வந்து அண்ணன் ரொம்ப நெருக்கமா இருந்த அண்ணன். இப்போ வந்து அவரோட எண் கூட என்கிட்ட இல்லை. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பா இந்த கட்சிக்காக, அதாவது அவங்களோட மதிமுக உழைச்ச ஆட்கள் தான் அவங்கெல்லாம். அவங்க ஒரு தடவை வந்து என்கிட்ட பேசுறாங்க, 2012 அந்த காலகட்டம்னு நினைக்கிறேன். இல்ல தம்பி, நீங்க வந்து சீமானோட இருக்கவோட சீமானும் நம்ம ஆள் தான், நீங்க வந்து வந்துட வேண்டியதானே, நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரே தலைவர் தானே அப்படின்னு பேசும்போது தான் சொன்னேன். அண்ணன், ஏக்கம் தான் வேற வேற, நோக்கம் தான் ஒண்ணு தானே. நம்ம என்னைக்கு நம்ம வந்து சரியா வந்து போயிட்டே இருப்போம். இது வந்து நெடுதூரம் பயணம். இல்ல யாரு வந்து திறம்பட இருந்தோம்னா தலைவருக்காக நிக்கிறோம், நம்ம தமிழ் இனத்துக்காக நிக்கிறோம், நம்ம மக்களுக்காக நிக்கிறோம்னா, நான் ஒரு வேளை வென்றுட்டா, அதான் நான் சொன்னா அண்ணன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் நாங்கள் வென்றுட்டா நீங்க வந்துருங்க, அதெல்லாம் வாய்ப்பு இல்லை தம்பி, அது நீங்க சொல்லக்கூடாது, நானே காலம் தானே தீர்மானிக்கும் அப்படின்னு. ஒரு 2 ஆண்டு 3 ஆண்டுக்குள்ளேயே அவர் வந்து கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க. அன்னைக்கு வந்து மல்லை சத்யா அண்ணன் எந்த வித இதுவுமே சொல்லாம பல பேர் வந்து கட்சியை விட்டு நீக்கும் போதும் அவர் வந்து வேடிக்கை பார்த்துட்டு தான் இருந்தார். இப்ப ஈரோடு கணேசமூர்த்தி அவர் வந்து உடல்நிலை சரியில்லாம மன அழுத்தத்தினால இறந்தாலும் கூட இந்த தேர்தல் இவங்களோட மதிமுக விளையாட்டுனால தான் இறந்தாங்கிறது ஒரு செய்தியா வந்துகிட்டே இருக்குது. ஆனா இவர்கள் எல்லாரையும் மீறி இன்னைக்கு வந்து மல்லை சத்யா வந்து அங்க நீக்கப்படும் போது அங்க வந்து இப்ப அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இவர் வல்லம் பசீர்னு ஒருத்தவர், அண்ணன் சீமானை பத்திலாம் பயங்கரமா பேசுவாப்புல, அவரும் வந்து அந்த கட்சியை விட்டு நீக்கி விட்டாங்க. நம்ம என்ன சொல்றோம், அவங்க வந்து உள்கட்சி பிரச்சனை அவங்க நீக்கிறாங்க, அவங்க வந்து சேர்க்கிறாங்க. அங்க வந்து இந்த கட்சியில இல்லைன்னா வேற எந்த கட்சிக்கு போக போறோம்னா அவங்களுக்குன்னு வந்து இந்த திராவிடம் பேச பல இடங்கள் இருக்குது, அங்க போறாங்க. அது அடுத்தது. ஆனா இதையெல்லாம் என் தம்பிமார்கள் இதை பார்த்துட்டு இருக்க என்னோட உறவுகள் வந்து நீங்க வந்து சிந்திச்சு பார்க்கணும். 30 ஆண்டு இல்ல 300 ஆண்டானாலும் நீயும் வந்து துரையும் ஒன்னா அப்படின்னு கேட்டா சாதியத்தை கேட்கறாங்க. அங்க வேற எதையும் கேட்கலையே. இந்த இடத்துல ஒண்ணு இந்த இடத்துல இருந்து எடுத்துட்டோம்னா, யாரு மல்லை சத்யா இந்த இடத்துல இருந்து எடுத்துட்டாங்கன்னா அங்க ஒரு தாழ்த்தப்பட்டவர்கள் தான் வைப்பேன்னா இது வந்து எப்படி பாக்குறது? அப்ப நம்மளாம் என்ன செய்யணும்? அண்ணன் சீமானின் கரத்தை மிக அழகா வந்து பற்றி நாங்கெல்லாம் உனக்கு இருக்கிறோம், நீ எதை பத்தியும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லி புரிதல் இன்னும் கொஞ்சம் அதிகமான ஒரு நேசத்தை அவர் மேல வச்சு இன்னும் பல பேரை கொண்டாந்து சேர்க்கணும் நம்ம கட்சியில. எப்ப இவன் வந்து கட்சியில வந்துட்டானா, இப்ப ramkumar இருக்கானா, ramkumar நாளைக்கு வந்து கட்சிக்குள்ள வந்து ஒரு பெரிய பொறுப்புல, நான் தான் முன்னாடி பெரிய எல்லாத்துலயும் இருந்தேன், அது போல ஒரு இடத்துல வச்சுட்டோம்னு வச்சுக்கலேன், சரி என்ன விட்டுருங்க, வேற யாராவது வேற யாரோ ஒருத்தர் புதுசா ஒருத்தர் வராரு, அவர் கொண்டு போய் வந்து ஒரு மாநில பொறுப்பு அப்படின்னு நம்ம வந்து சொல்லிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், உடனே திருப்பி நமக்கு எதுவும் இடம் இருக்காதோ, நம்ம வந்து இந்த இடத்துல இருந்து அண்ணன் இருந்து நம்ம வந்து விலகி போயிடுவோமா அப்படின்னு நினைக்க கூடாது. யார் இந்த இடத்துல வந்து சரியா இருக்கிறாங்க அப்படிங்கிற பாருங்க. சில பேரால் பேச முடியுங்க, அவன்கிட்ட பொருளாதாரம் இருக்காது. சில பேர் வந்து ஆள் நிறைய திரட்டுவான், அவன்கிட்ட பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதுக்கு அடுத்ததுக்கு வந்து பேச தெரியாது. அப்ப சில பேர் வந்து பேசவும் தெரியும், இங்க வந்து ஆள் திரட்டவும் முடியும், அவன்கிட்ட பொருளாதாரம் இருக்காது. ஆனா இவன் எல்லாருமே யாரு? நம்மளோட அண்ணன் தம்பி. அவங்கள வந்து நம்ம அழகுபடுத்தி பார்க்கும்போது என் அண்ணன்டா, என் தம்பிடா, ஒரு தாய் இருப்பாங்கல்ல, அந்த தாய் சொல்லுவாங்கல்ல, ஏ என் பிள்ளோட அவன் கலெக்டரா, என் பிள்ளை டாக்டருடா அப்படின்னு சொல்லி எந்த அளவு சந்தோஷப்படுறாங்களோ அதே போலதான் நம்ம அண்ணன் தம்பிகள், நம்ம உறவுகள், நம்ம அக்கா தங்கச்சிகள் எல்லாம் மாமா மச்சான் நல்லா இருக்கிறாங்கன்னா நம்ம சந்தோஷப்படணும், நம்ம மகிழணும். ஏன்னா இந்த மண் நமக்கான மண் அது. இங்க கண்டவன் வந்தவன் போனவன்லாம் இங்க வந்து மாவாட்டிட்டு போயிட்டான். இங்க வந்து இந்த சொந்த மண்ணுக்காரனுக்கு தான் பாட்டனுக்கு வந்து போய் ஒரு மரியாதை செலுத்தணும்னா கூட கேட்ட பூட்டி வச்சிருக்கிறான். அந்த நிலைமையை நீங்க வந்து மனசுல ஏத்தணும். இன்னைக்கு வந்து ஐயா காமராஜரோட அந்த சிலைக்கு மாலை போடணும்னு கூட அந்த போற சமயங்கள்ல ஒரு தமிழன் சிலைக்கு தமிழன் மாலை போட போனதுக்கு எவ்வளவு ஒரு இடையூறு இருந்துச்சுங்கிறத நீங்க என்னோட சேனல்ல இல்ல எல்லா சேனல்லையும் நீங்க பாருங்க. அப்ப நீங்க என்ன செய்யணும், நம்ம என்ன செய்யணும், எப்படி ஆனாலும் 2026 அண்ணன் சீமானை வந்து நம்ம வந்து முதலமைச்சரை கொண்டாடணும். நம்ம எல்லாரும் ஏன் அவர் தான் முதலமைச்சரானா நமக்கான குறியீடு அவர் தான். அவரு கொண்டாந்துட்டாலே நம்ம தான் இன்னைக்கு அடிக்கிறோம்ல இல்லையா? அரசியல் மாநாடு இருக்கு, மாநாடு செய்தி குழுமம் இருக்குல்ல, நம்ம அடிச்சு பட்டை கலப்பு இல்லையா, நம்ம இடும்பவனுக்கு கார்த்தி இல்லையா? இங்கே நம்ம கட்சியோட வேற எந்த கட்சிக்கு சிறந்த கட்சி இருக்குது? நம்ம அண்ணனோட யாரும் இங்க வந்து சிறந்த ஒரு தலைவரா இருக்கிறாங்க? சில பேர் பேசுவாங்க, ஆனா உண்மையிலேயே இந்த மனுஷன் இப்போ வந்து எத்தனை பேர் புறக்கணிக்கிறீங்களோ எனக்கு தெரியாது. ஆனா அத்தனை பேர்களும் ஒரு காலத்துல இது போல ஒரு மனிதன் நம்ம வந்து விட்டுட்டோமேடா அப்படின்னு சொல்லி ஆதரிக்காதவங்களுக்கு சொல்றேன், ரொம்ப வருத்தப்படுவீங்க. அது இப்போ வருத்தப்படுறத விட இப்போ இருக்கும்போதே நம்ம வந்து நல்லபடியா வாழ்வோம், வாழ வைப்போம். ஏன் நம்ம மண்ணை வந்து மிக திறம்பட வந்து மிக அழகா வந்து ஒரு சொர்க்கத்தை வந்து நம்ம வந்து இந்த வாழும் பூமியில வாழும் காலத்துல நம்ம வந்து உண்டு பண்ணுவோம். அதுக்கு வந்து நாம் தமிழர் கட்சியை வலுப்படுத்துவோம், அண்ணன் சீமானின் கரத்தை வலுப்படுத்துவோம். தம்பிகள்கிட்ட எப்பவும் சொல்றேன், இப்பவும் சொல்றேன், பதறாம இருங்க, அதே சமயத்தில் செதறாம இருங்க. உறுதியா நம்ம வெல்றோம். சத்தியம் கண்டிப்பா வென்றே தீரும். நன்றி, வணக்கம்.